போலீஸ் வேலைக்கு சேர விண்ணப்பித்திருந்தான் மகேந்திரன். எல்லாம் சத்தியவதிக்காக தான். மகேந்திரனுக்கு ஊரில் புஞ்சைக்காடு உண்டு. மக்காச்சோளமோ பருத்தியோ விதைப்பார்கள். அவன் டிகிரி படித்திருந்தாலும் கூட ஊருக்குள் தீப்பெட்டி ஆபீஸ் போர்மேனாக இருந்து கொண்டு விவசாயம் பார்த்து பொழுதை ஓட்டுவதில்தான் தன்னிறைவாக உணர்ந்தான். அவனுக்கு சொந்தமாக தீப்பெட்டி ஆபீஸ் எதுவும் இல்லை. சத்தியின் அப்பா வேலப்ப நாயக்கருக்கு ஊருக்குள் ஒரு தீப்பெட்டி ஆபீஸும் ஒன்பது குழி புஞ்சை காடும் ரெண்டு குழி நஞ்சை காடும் இருந்தது. ஒற்றை ஆளாய் அவர் மூன்றையும் கவனிக்க இயலாதென்று தீப்பெட்டி ஆபீஸை மகேந்திரனை போர்மேனாக்கி ஒப்படைத்திருந்தார். ஆக சத்தியின் தீப்பெட்டி ஆபீஸில் தான் ரெண்டு வருஷமாக போர்மேனாக இருக்கிறான். அப்படி எம்பிட்டு போன பிரியம்தான் இன்றைக்கு போலீஸ் வேலைக்கு விண்ணப்பம் ஏற்படுவதில் வந்து நிற்கிறது. சத்தியின் தங்கை ரேவதி ரொம்ப கராராக தான் சொல்லிவிட்டாள் அவன் முகத்துக்கு நேராகவே. இந்த பாரு மகேந்திரா, எங்க அக்கா என்ன மாதிரி இல்லை, டிகிரி படிச்சிருக்கு, கண்டிப்பா எங்க வீட்டில் படிச்ச கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளையா தான் பார்ப்பாங்க. நீ எங்க அக்காவை தான் கட்டணும்னு இருந்தேன்னா இப்பவே ஒரு வேலையை பார்த்து வச்சுக்கோ. இப்படி தீப்பெட்டி ஆபீஸு ஃபோர்மேனுக்கு எல்லாம் பொண்ணு தர மாட்டாங்க எங்க வீட்டில் என்று அவனை ரொம்ப கலக்க மூட்டி வைத்திருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். சத்தி மகேந்திரனோடு அதிகம் பேசியதெல்லாம் இல்லை. ரெண்டு பேரும் டிகிரி படித்தவர்கள் என்ற சலுகையில் அவன் ஏதாவது விகடன், குமுதம், பார்த்தசாரதி, கல்கி, சாண்ட்லியன் என்று கையில் இருக்கும் புத்தகங்களை இவளோடு பகிர்ந்து கொள்வான். கிராமத்து பெரும்பான்மை படிப்பறிவற்ற புழுக்கத்தில் மகேந்திரனின் இந்த புத்தக பாசம் சத்திக்கு அவன் மீது ஒரு ஈர்ப்பை உண்டாக்க ஒரு சுபயோக லக்கிணத்தில் இருவரும் அண்ணலும் நோக்கி அவளும் நோக்க காதல் என்று ஆனது. மகேந்திரன் மிக அருமையான உழைப்பாளி, நல்ல படிப்பாளி என்பதை காட்டிலும் அவன் சத்தியை மிக நன்றாக புரிந்து கொண்டவனாக இருந்தான். அவன் வேலை நேரம் போக மிச்ச நேரமெல்லாம் ஏதாவது ஒரு புத்தகத்தை கையில் வைத்து கொண்டு வாசிப்பவனாக இருந்து கொண்டுதான் இருந்தான். சத்திக்கு அப்பாவின் மூத்த தாரத்து மகன் என்ற வகையில் அண்ணன் ஒருவரும் சொந்த தம்பிகள் மூவருமாக வீட்டில் நான்கு ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். அப்பாவையும் சேர்த்தால் ஐவர். இருந்தும் என்ன, ஒருவருக்கும் புத்தக வாசிப்பில் நாட்டமில்லை. இப்படிதான் அவள் மகேந்திரனை கவனிக்க சந்தர்ப்பமும் அமைந்தது. சத்தி பிரமாத அழகி இல்லை, ஆனால் அவளிடத்தில் ஒரு நேர்த்தி இருந்தது. சிவப்பு தோளும் ஒற்றை முத்து பதித்த அன்னபட்சி மூக்குத்தியுமாய் எப்போதும் சாந்தம் தவளதான் இருப்பாள். மையிட்ட மருண்ட கண்கள் காட்டில் வேடனின் அம்புக்கு தப்பிய மானை ஞாபகமூட்டின.
வயலுக்கும் தோட்டத்துக்கும் போய் சாயரட்சியில் வீடு திரும்பும் அம்மா வாய்த்ததால் வீட்டு வேலைகள் அனைத்தும் இவள் தலையில் விழ அத்தனைக்கும் சலிக்காது புடவையோ தாவணியோ உடுத்திய மடிப்பு களையாது முடித்துவிட்டு முந்தானையால் அவள் கழுத்து வியர்வை துடைப்பது கூட அத்தனை நேர்த்தி என்பான் மகேந்திரன். கடந்த ஒரு வருடமாய் காலை பதினோரு மணி வாக்கில் மகேந்திரன் சத்திக்கு என்று பிரத்யோகமாக மீனாட்சி பாட்டி கடையில் பருப்பு வடையும் செல்லப்ப நாடார் கடையில் சூடான டீயும் தருவித்து மகிழ்விப்பதை நித்திய கடமையாக கொண்டிருந்தான். அதில் ஒரு சந்தோஷம் அவனுக்கு. அவன் முகம் பார்த்து பூரித்து கொண்டே அதை உண்டு முடிப்பதில் அவளுக்கு ஒரு சந்தோஷம். இப்படி போஷாக்காய் வளர்ந்த காதல் பீமசேசன் கிழித்து போட்ட சராசந்தனின் உடல் போல இரண்டாய் பிளந்து எதிரெதிர் திசை போன மாயம் தெரிந்து தெளிவதற்குள் சத்தி தன் ஒன்றுவிட்ட மாமன் மகனை மணந்து ஆணொன்றும் பெண் பெண்ணிரண்டுமாக மூன்று பிள்ளைகளுக்கு தாயாகி இருந்தாள். கோவில்பட்டியிலிருந்து தேனிக்கு வாழ்க்கைப்பட்டு போன இந்த பத்து வருடங்களில் எப்போதாவது ஊருக்கு போகையில் தங்கையுடன் தனித்திருக்க நேர்ந்தால் சத்தி விசாரிக்காவிட்டாலும் அக்காளின் மனமறிந்து ரேவதியே மகேந்திரனை பற்றி அவன் இப்போது எங்கே இருக்கிறான், என்னவாக இருக்கிறான் என்றெல்லாம் ஏதாவது தகவலை கசிய விடுவாள். போனஸாக இந்த அலிமாந்திரத்துல போய் சிக்கிக்கிட்டு நீ மூணு பெத்துக்கிறதுக்கு அவன் கூட நாச்சும் ஓடி போயிருக்கலாம், நான் பொறுப்புன்னு சொன்னனே போனையா நீ என்று அங்கலாய்க்கவும் தவற மாட்டாள். அவளுக்கு அக்காவின் மீதான பாசமும் கூடுதலாக தனது சாமர்த்திய யோசனையை மறுத்ததால் நீ கண்ட அனார்த்தத்தை பாரேன் என்ற விமர்சனமும் அதிகம் இருந்தது. சத்தி மகேந்திரன் விஷயத்தில் மட்டும் அவளுக்கு பதிலே சொன்னதில்லை எப்போதும். சில நேரங்களில் துக்கம் தொண்டையை இறுக்க வலது கையை மடித்து நெற்றியின் மேல் வைத்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு நீட்டி நிமிர்ந்து படுத்து விடுவாள். அக்கா அப்படி இருக்கையில் ரேவதி அத்தோடு மகேந்திரனை பற்றி பேசுவதை நிறுத்தி விடுவாள். சத்திக்கு உள்ளுக்குள் அவன் நினைப்பு ஓடிக்கொண்டேதான் இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனை முறை சைக்கிள் கடை பொன்னி முகவரிக்கு சத்திக்கு கடிதம் எழுதியிருப்பான். சத்தி, போலீஸ் ட்ரைனிங்ல ரொம்ப அடிக்கிறாங்க சத்தி, என்னால தாங்க முடியல, நான் ஊருக்கே வந்துடட்டுமா? நான் சொந்தமா தீப்பெட்டி ஆபீஸ் போட்டு உன்னை கட்டிக்கிட்டு ராணி மாதிரி வச்சுக்குவேன், நீ ஒரு வார்த்தை சொல்லு போதும், நான் ட்ரைனிங்கும் வேணாம் ஒரு மண்ணும் வேணான்னு தூக்கி இந்த பெரிய ஆபீசருங்க மூஞ்சில கடாச்சிட்டு ஓடி வந்துடுறேன், உடனே பதில் எழுது சத்தி என்று சத்திக்கு பாவமாக தான் இருக்கும். ரேவதி அவளை அவனுக்கு சாதகமாக பதில் எழுத விடவே மாட்டாள். என்னக்கா நீ சுத்த விவரங்கட்டவளா இருக்க, நம்ம வீட்டில் சும்மாவே அவனுக்கு வசதி காணாதுன்னு பொண்ணு தர யோசிப்பாங்க, இதுக்கு கையில சர்க்கார் உத்தியோகம் இருந்ததனாச்சும் ஏதாச்சும் நாமளும் நாலு பேத்த விட்டு சொல்ல வைக்கலாம். மகேந்திரனுக்கு என்ன பொண்ணை கொடுங்க, தங்கமா வச்சு காப்பாத்துவான்னு சொல்லுவாங்க.
பொறுமையா இரு, இப்ப வந்துடாத, வேலை ஆர்டர் கையில் வந்தாதான் நமக்கு கல்யாணம்னு தெளிவா எழுதியிருக்கா, அவன் பாட்டுக்கு வந்துட போறான் என்று தடுத்து கொண்டே இருந்து விட்டாள் கடைசி வரையிலும் என்றுதான் சொல்ல வேண்டும். மகேந்திரனுக்கு பதில் எழுதுவதில் காட்டிய அதே எதிர்ப்பின் தீவிரத்தை ரேவதி தன் அக்காவுக்கு ஒன்றுவிட்ட மாமன் மகன் நிச்சயிக்கப்பட்ட போதும் கூட உக்கிரமாக காட்டினாள் அந்த சின்ன பெண். ஆனாலும் விதி வலியது என்று நம்பிதான் ஆக வேண்டும். இவர்களை பெற்றவர்களான அழகம்மைக்கு என்ன காரணத்தாலோ மகேந்திரனை சுத்தமாக பிடிக்கவில்லை. ஒரு முறை சைக்கிள் கடை பொன்னியின் வீட்டில் வைத்து சத்தி மகேந்திரனோடு பேசி கொண்டிருந்ததை பார்த்து பார்த்துவிட்டு அந்த அம்மாள், எந்த நேரத்துல என் வயிற்றுல வந்து தலைச்சனா பிறந்தையோ, உன்னால நாம பெத்த ஆம்பளை பிள்ளைங்க மூணு மருந்து குடிச்சு செத்தாதான் நிம்மதியா இருப்ப போல, என் தாயி செல்லியாத்தா இந்த பொட்டச்சிக்கு கண்ணை திறக்க மாட்டையா நீ என்று தலையில் அடித்து கொண்டும் நெஞ்சில் அடித்து கொண்டும் தெருவெங்கும் பிலாக்கணம் வைக்க சத்தி கூசி குறுகி போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். இத்தனைக்கு ஆன பிறகு வீட்டுக்கு பெண் கேட்டு வருவதில் மகேந்திரனுக்கு கர்வ பங்கமாகிவிட அவன் எத்தனை எத்தனை ஆசையோடு இருந்தானோ அத்தனைக்கு அத்தனை பிடிவாதமாக, சத்தி, நம்ம வீட்டு பெருசுங்க சேர்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, நாம ஓடிப்போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் என்பதிலேயே நின்றான். சத்தி உள்ளுக்குள் என்ன நினைத்தாலோ யாருக்கும் தெரியாது. ஆனால் அவளால் அம்மாவின் பெரிய அண்ணனின் எமோஷனல் பிளாக்மெயில்களை ஒதுக்கிவிட்டு வாசற்படியை தாண்டி ஓரடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. நிச்சயம் சத்தி தன்னை தடுக்க ஆட்கள் இல்லாவிட்டால் மகேந்திரனோடு ஓடிப்போய் நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருப்பாள் என்றுதான் இன்றும் ரேவதி நினைத்து கொண்டிருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சக்தி அதற்கு பிறகு மகேந்திரனை பார்த்தது மூன்று பிள்ளைகளோடு வாளாக்குடியாக அம்மா வீட்டில் இரண்டு வருடம் காலம் தள்ள நேர்ந்த போதுதான். அப்போதும் கூட இருவருக்கும் பொதுவான மூன்றாம் மனிதர்களிடம் மகேந்திரன் சொல்லி அனுப்ப செய்தான். என்ன சொன்னான் என்றால், மூன்று பிள்ளைங்க இருந்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளைகளா நினைச்சு வளர்த்துக்கிறேன், சத்திய என்னை நம்பி வர சொல்லுங்க, நான் காப்பாத்துறேன் என்று அடிக்கடி மகேந்திரன் சொல்லி வந்தான். குழந்தைகள் மூன்றும் மூன்று முத்துச்சிமிழாக நெஞ்சம் நிறைந்ததில் சத்திக்கு அப்போதைய தேவை தனக்கு ஒரு வேலையும் மாத சம்பளமுமாக பணமாக இருந்ததே தவிர மகேந்திரனாக இல்லை. இரண்டு வருஷங்கள் முடிந்து முடிவதற்குள் பணப்பிரச்சனை முடிந்து சத்தியின் கணவன் அவளையும் பிள்ளைகளையும் தன்னோடு தேனிக்கே கூட்டிக் கொண்டு போய்விட்டான். இதை அவன் எப்படி புரிந்து கொண்டானோ? அடுத்த சில மாதங்களில் அவனுக்கும் கல்யாணம் என்ற ஒன்று ஆனது. அதற்கு பிறகு அவன் சத்தியை பார்க்க நேரவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். சாத்தூரில் அவன் வீடு சத்தியின் கடைசி தம்பியின் வீட்டுக்கு பின்னால் தான்.
சொந்த வீடாம், பெரிய வீடாம். படித்த படிப்பு வீணாய் போகாமல் சத்திக்கும் வேலை கிடைத்து அவளும் வேலைக்கு போய் சம்பாதித்து இரண்டு மகள்களை கட்டி கொடுத்து பேரன் பேத்தி எடுத்து மகனையும் இன்ஜினியராக்கி இன்று பணி ஓய்வும் பெற்றுவிட்டாள். மூன்று பிள்ளைகளுக்கும் சென்னையில்தான் ஜாகை. கணவர் சொந்த தொழிலில் கை வழுக்க இப்போது சத்தியின் பாடும் தேவலாம். நாற்பது சவரன் நகை வைத்திருக்கிறாள். பேங்கில் அவள் பெயரில் இரண்டு லட்சம் தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறது இப்போது வரை. வருடம் ஒரு முறை புருஷனும் பொண்டாட்டியுமாக விச்ராந்தியாய் இந்தியா டூர் கிளம்பிவிட வேண்டும் என்ற அவளது ஆசை மட்டும்தான் இன்னும் பாக்கி. மற்ற ஆசைகள் எல்லாம் நிறைவேறிவிட்டனவா என்று சம்பந்தமில்லாமல் சம்யோஜித்த புத்தி இல்லாமல் யாரும் கேட்டு விடாதீர்கள். வெளியார் பார்வைக்கு சத்தி ஒரு தன்னிறைவடைந்த குடும்ப தலைவி இப்போது. அவ்வளவுதான். மகனுக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கிறாள். நல்ல வரன் அமைந்தால் முடித்துவிடும் முனைப்பில். நாட்கள் இப்படி கடக்கையில் கடந்த வாரம் புதன்கிழமை கடைசி தம்பியின் மகள் சடங்காகி இருப்பதாக தம்பி நேரில் வந்து அழைத்து விட்டுதான் போயிருந்தான். அவளை பார்க்க லாலா மிட்டாய் கடையில் அல்வாவும் சண்முக நாடார் கடை காராச்சேவும் இன்னும் கண்டது கடியதென்று பழங்களும் பூக்களுமாக இரண்டு கைகளிலும் இழுக்க முடியாமல் சுமைகளை சுமந்து கொண்டு அம்மாவோடு சாத்தூர் மதுரை பைபாஸ் சாலை நிறுத்தத்தில் நின்று கொண்டு இருந்தார். அப்போது அவளுடைய தம்பி, நீ அங்கேயே இருக்கா, நான் கார் எடுத்துக்கிட்டு வந்து கூட்டிட்டு போறேன் என்றுதான் அவன் சொல்லியிருந்தான். புத்தம் புது மெட்டாலிக் ஆரஞ்சு நிற மாருதி ஸ்விஃப்ட் வந்து அவளை உரசினாற் போல தற்போது நின்றது. திடுக்கிட்டார் போல நிமிர்ந்த சத்தியின் அம்மா காரிலிருந்து இறங்கியவனை கண்டதும் முகமெங்கும் சிரிப்பு விரிய உரக்க சிரித்தவாறு, இதாரு நம்ம மகேந்திரனா என்று சொன்னாள். என்று அவன் கைகளை பிடித்து கொண்டு வாஞ்சையோடு பேச ஆரம்பித்து விட்டாள் சத்தியின் அம்மா. குறிப்பு: சத்தியின் நடுத்தம்பியின் மகள் கல்யாண வயதில் நிற்கிறாள். அவளுக்கு அமெரிக்காவில் இன்ஜினியராக இருக்கும் மகேந்திரனின் மூத்த மகன் ஜாதகம் பத்து பொருத்தமாம். எல்லாம் பிறகு சத்தி தெரிந்து கொண்டது. உள்ளுக்குள் உருகி துடித்ததை ஜீரணிக்க அவளுக்கு ஒரு சொட்டு கண்ணீரும் அவனுக்கு நல்லா இருக்கியா சத்தி என்ற தழுதழுத்த விசாரிப்பும் நிச்சயம் போதுமானதாக இருந்திருக்காதுதான். ஆனால் காலம் இப்படியான இரக்கமற்ற தருணங்களை தான் வெகு பத்திரமாக பதுக்கி வைத்து பரிசளிக்கிறது. அதற்கு என்ன செய்ய என்றான்.